இன்னைக்கு நம்ம எங்கே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது பெங்களூர்ல ஒரு மெயினான ஒரு ஏரியாவில் நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். அதான் வச்சுக்கோங்க, இங்கே நிறைய கம்பெனி இருக்கு, எக்கச்சக்கமான கம்பெனி. அப்படின்னா இந்த கம்பெனியில் கர்நாடகா மக்கள் இருக்காங்களா இல்லையா நமக்கு தெரியாது. ஆனால் பட் தமிழ்நாட்டு மக்களும் இங்கே அந்த கம்பெனிக்குள்ளே வேலை செய்கிறாங்கன்னா அதுவும் தெரியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா வடக்கானுங்கள் பார்த்தீங்கன்னா நிறைஞ்சு இருக்காங்க. எங்கே பார்த்தாலையும் வடக்கானுங்க இல்லாத நாடே கிடையாது, இடமும் கிடையாது. இங்கே பாருங்க, ஏதோ ஒரு செக்யூரிட்டி வடக்கானு பிடிச்சி ஏதோ விசாரிச்சுட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியல, என்ன ரீசனாக தெரியல. ஆனால் பட் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, ரைட் சைடு பார்த்தீங்கன்னா பெரிய கம்பெனி இது. ஆனால் எக்கச்சக்கமான வடக்கானு வந்து இந்த கம்பெனி வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பழமொழி சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா, தூண்லேயும் இருப்பான் துரும்புலையும் இருப்பான் எங்க வேணாலும் இருப்பான் அப்படின்ற மாதிரி வடக்கானு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, எங்க வேணாலும் இருந்துட்டு இருக்காங்க. இவங்க இல்லாத வந்து இடமும் கிடையாது, இல்லாத நாடும் கிடையாது, இல்லாத ஊரும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து நான் வடக்கானு வந்து நிறைய பேருக்கு வந்து பெருகி போயிட்டாங்க. அப்பதான் வச்சுக்கோங்க, இன்னொரு காலகட்டத்தில் ஒரு 5 வருஷம் போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாடு மக்களை கண்டுபிடிக்க முடியாது. அதாவது தமிழ்நாட்டு பாஷை என்னன்னே தமிழ் என்னன்னே தெரியாது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வடக்கானுங்கள் வந்து நல்லா நிறைஞ்சிருவாங்க. ஃபுல் அண்டு எல்லா ஸ்டேட்லேயும் சரி, எல்லா மாவட்டத்துலேயும் சரி, வடக்கானுங்கள் ஆதிக்கம் வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களை வந்து மக்களும் சரி, இல்லை இன்னும் நிறையா ஊர் மக்களும் சரி, அதெல்லாம் ஆதிக்கப்படுத்துகிற அளவுக்கு அந்த வடக்கானுங்க பூரா வளர்ந்துருவாங்க நான் நினைக்கிறேன். அது மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம அந்த கமெண்ட் பண்ணி விடுங்க. இன்னைக்கு காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு சாதாரண ஒரு ஃபுட்டுலேருந்து ஒரு பானிபூரி கடையிலேருந்து ஒரு துணி கடை எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ஒரு ஆதிக்கம், அதாவது வச்சுக்கோங்களேன், அவங்களோட தொழிலோடைய ஒரு பெருகிட்டு வராங்க பார்க்கலாம். ஒரு பிஸ்னஸ் ஆகட்டும், எல்லாமே ஆகட்டும். ஆனால் நாம் ஒரு சாதாரண ஒரு பானிபூரி கடை வைக்கிறதுக்கும் சரி, சாதாரண ஒரு ஃபுட்டு கடை வைக்கிறதுக்கும் சரி, நிறைய யோசிப்போம். நிறைய நம்மளுக்கு அதான இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய கையில் வந்து கேஷ் வேணும். ஆனால் பாருங்க, எல்லாம் பாருங்க, இவங்க பூரா வடக்கானதாங்க. எல்லாம் ஒரு கையில் ஒரு மண்டை ஓட மாதிரி தூக்கிட்டாங்க. எல்லாம் இப்போ ஒர்க்கு கிளம்பிட்டாங்க நினைக்கிறேன். எல்லாம் வந்து மெயினான ஒரு ஏரியா பெங்களூர் பார்த்தீங்கன்னா, இந்த ஊர் பார்த்தீங்கன்னா சொன்ன மெயினான ஏரியா சொல்லலாம். இதுக்கு நம்ம கிட்டத்தட்ட காலையில் ஒரு மணி ஒரு 7 மணிக்கு நம்ம ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சது. ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம ஈவினிங் டைமு பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணிக்கு இல்லை ஒரு 3 மணிக்கு ஒரு ஷார்ப்பாக அந்த டைம் போனோம்னா அப்படியே எக்கச்சக்கமான வடக்கானவங்க பார்க்கலாம். அந்த ரோடு முடியாலேயும் அப்படியே நிறைஞ்சு போயிட்டு இருப்பாங்க. என்னடா இது இவ்வளோ கூட்டமே அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருப்போம். பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து வட மாநிலத்தினர்கள். அவங்களாம் பார்த்தீங்கன்னா அங்கே வேலைகள் வந்து வேலையை பெருசாக வந்து கம்மி தான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அங்கே அவங்க ஊரெல்லாம் விட்டு வந்து இங்கே வந்து கரெக்டாக வச்சுன்னா ஒரு ஜாப்பை கண்டுபிடிச்சி ஒரு ஜாப்புக்காக வந்து அந்த வேலையில் வந்து சரியான ஈடுபட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அவங்க ஒரு பொருள் வாங்கக்கூடியவும் சரி, ஒரு நிலத்தை வாங்கக்கூடியவும் சரி, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. அப்புறம் நாங்கள் திடீர்னு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது பெட்ரோல் டீசல் வேறு காலி ஆகி போச்சு. சரி இங்கே என்ன பெட்ரோல் பங்க் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டே போனோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு பெட்ரோல் பங்கு கண்ணுக்கு தென்பட்டுச்சுங்க. உடனே அந்த இடத்துல போய் சரி ஒரு பெட்ரோல் ஒரு 1000 ருபி அடிச்சுக்கலாம் அப்படின்னோடனே வண்டி உடனே ஒரு லெஃப்ட் சைடில் ஓரம் விட்டோம். ஆனால் அங்கே பார்த்தாலையும் பெட்ரோல் பங்கு பார்த்தா வச்சுக்கோங்களேன், வடக்கானு தாங்க. ஏடா கடவுளே, என்னடா இது, எனக்கு வந்த சோதனை, எங்கே பார்த்தாலும் இந்த வடக்கான்லேயே இருக்கிறாங்களே. அவங்க பேசுகிற அந்த வார்த்தை என்னன்னே புரிய மாட்டேங்குதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ஹிந்தி தான், ஹிந்தி சார்பாக பேசிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன பேசுறாங்கன்னா நமக்கும் புரிய மாட்டேங்குது, நாம என்ன சொல்றோம் அவனுக்கும் புரிய மாட்டேங்குது. அவனும் நோக்க நானும் நோக்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பார்த்து தான் இருந்தோம். அப்படியே ஒரு வழியாக வந்து ஒரு பெட்ரோல் பங்கு வந்தாச்சுங்க. வந்து இப்போ பண்ண வச்சுக்கோங்களேன், இங்கே பாருங்க, இது பூரா வடக்கானுங்க தான். பெட்ரோல் அடிச்சுட்டு நம்ம அடுத்து நம்ம ட்ராவலை வந்து கண்டினியூ பண்ணலாம். அப்படியே என்னென்னு சொல்லுவேன், 1000 ருபீஸுக்கு அவங்க வந்து ஹிந்தியில் வந்து ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, 1000 ருபீஸ் என்ன அப்படிங்கிறது நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் அதை மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இப்படியே பாருங்க, இதை பாருங்க, வண்டியில் நல்லா எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு டெக்கரேஷன் மாதிரி பண்ணியிருந்தா செம்மையாக இருந்தது. அதோட இமேஜ்லாம் செம்மையாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு பைக்கு நம்ம என்னைக்கு ஸ்பீடாக வாங்கி ஓட்டுறது, வாங்கி ஓட்டவே முடியாது. முழுக்க முழுக்க அப்படின்னு சொல்கிறது இது மாதிரி தான் ட்ராவல் பண்ணி தான் ஆகணும்னு நினைக்கிறேன். பாப்போம், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் அந்த மாதிரி ஒரு பைக்கு வாங்க முடியும் நான் நினைக்கிறேன். அப்படியே நம்ம டீசல் அடித்து வண்டியை எடுத்தாச்சுங்க. பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், எங்கே பார்த்தாலும் நிறைஞ்சு போய்க்கிறாங்க. அவங்ககிட்ட அந்த பெட்ரோல் டீசல் அடிச்சுட்டு வரப்போல போதுமான ஆயிடுச்சு. அதெல்லாம் கொஞ்சம் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு நம்ம சரியான ஒரு கேமரா இல்லை. ஒரு கேமரா வாங்குறது அந்த அளவுக்கு நம்ம இடம் உழைச்சிட்டு இருக்கோம். ஆனால் பட்டு இதெல்லாம் வந்து இந்த கேமரா வாங்குறதுக்கு நீங்கள் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாங்கிடலாம். அங்கே பாருங்க, ரெண்டு மாட்டை பிடிச்சிட்டு அப்படி இந்த ரோட்டில் நடந்துட்டு போயிட்டு இருக்கான். இந்த பாருங்க, அந்த பஸ் வந்து பயங்கரமாக பாருங்க, ரொம்ப மோசம் பண்ணிட்டான். திடீர்னு பாருங்க குறுக்க வந்துட்டான் பாருங்க. இந்த மாதிரி கர்நாடகாவில் ஒரு பாரபட்சம் பார்க்கறதே கிடையாது. எதுக்கப்பல சரியான ஸ்பீடு வந்துட்டு இருக்கு, வண்டி வந்துட்டு இருக்கு, திடீர்னு வந்து குறுக்க வந்து வளையிறான் பாருங்க. ஒரு இண்டிகேட்டர் போட கிடையாது, ஒரு லைட் ஹெட்லைட் கொடுக்க கிடையாது. என்னங்க இப்படி பண்றாங்க? ஆனா இந்த மாதிரி இவங்க சில டிரைவர் பண்றதுனால தான் சில நல்ல டிரைவர்களுக்கெல்லாம் வந்து கெட்ட பேர். அது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதில் வந்து பேசஞ்சர் உட்காந்துருக்காங்க. இங்க பாருங்க, ஒரு பொண்ணு என்னங்க வண்டி இந்த ஓட்டு ஓட்டிட்டு போறாங்க. அப்பா, சும்மா அந்த ஸ்கூட்டியே இந்த ஓட்டு ஓட்டுறாங்களே, இன்னும் வேற வண்டி கிடைச்சா அவ்வளோதான் நடக்குது, சோலி முடிஞ்சிட மாட்டேங்குது. Oh my God.